this is too much. உன் பொண்ணு ஓடுனது ஓடுனது தான் பேசி கல்யாணத்தை முடி அடிச்சு தாறுமாறா அதுக்கு கடி உங்க பசங்க மாதிரி எங்க பொண்ணுங்களை தருதல் நினைக்காத நாங்க போட்ட எல்லையாதுங்க தாண்டாது ஆமா பெரிய சீனா பெருஞ்சு வருவோம் எல்ல போயான்னு ஒல்ல அப்பா

புளேட்ட போராடி என் சேலை நான் காப்பாத்திட்டு வந்திருக்கேன் புலியங்கறியா இல்ல எலியங்கறியா அடிச்சு போறேன் அதோட நிக்கதிய அப்ப நான் கடிச்சினா நீ தாங்கவே மாட்டடா பெரிய பெரிய நான் வா மாட்டடா சும்மா வா மாட்டடா நான் சட்டப்படி எல்லாரத்தையும் விசாரிச்சு தான் வந்திருக்கேன் நீ தயமே உள்ள போ ஏட்டாம் கிளாஸ் படிச்சிட்டு சட்டம் கேட்டா லொள்ளு பேச்செல்லாம் பேசாத மச்சான் பத்தி தெரியாது அவனுக்கு கொலைகாரனுக்கு எனக்கு சொத்து பத்தி வேணாலும் பரவாயில்ல கையும் காலையும் முடிச்சா வச்சுக்கண்டா சாமி குட்டனவளாய் ஐ பெஸ்ட் பING நீ தயமே உள்ள வெளியில நிக்கிற உள்ள போறவன நான் ஆச்சோ ஐயோ என்ன அழபா போச்சு பெரிச்சி நீ போれ ச

உன் கல்யாணத்தை அன்னக்கு எழுதி பத்திரத்துல கையெழுத்து போட்டியே அன்னைக்கே உன் சொத்தெல்லாம் எங்களுக்கு வந்துடுச்சுப்பா அன்னைக்கு எனக்கு பைத்தியம்ப்பா புத்தி சுபாபனைய உள்ளவங்க எழுதி வாங்கினா அது செல்லாதப்பா இது உங்களுக்கு தெரியாதப்பா சொல்லப்பா பெரியப்பா ஆமா நீ பை உம் ஆ ஆ கருவாட்டு குழம்பு வாசனை ஊக்க தொலைக்குதே உம் ஆஹா இந்த வாசனையை வச்சுக்கிட்டே இன்னைக்கு இந்த கஞ்சி கதையை முடிச்சிட வேண்டிதான் பார்த்து நீ உரிய உறிஞ்சல பார்த்தா நான் உள்ள உரிய இருக்கு மெல்ல உரியா பாட்டி வெளியூரா ஆமா எங்க மாடு வாங்க வந்தீரா இல்ல டச்சு வேலை கருவாட்டு குழம்பு வடையெல்லாம் எப்படி இருந்துச்சு பிரமாதம் திருப்தி தானே பரம திருப்தி ஆமா நம்ம வீட்டு குழம்புல அப்படித்தான் இருக்கும் ஆஹ் இந்தாங்க செட்டியா பிடிங்க எதுக்கு கருவாட்டு குழம்பு வாடகை என் வீட்டுல இருந்து வருது அதை புடிச்சுதானே சாப்பிட்டிரு அதுக்குத்தான் இந்த புள்ளை எடு பத்து ரூபாய வாசனைக்கு காசு யோ எந்த அடியாபம் இருக்கு என்ன நுனியாயமா இருக்கு இப்ப தேட்டருக்கு படம் பார்க்க போறீங்க அங்க கவர்ச்சி கண்ணிய நீயா கட்டி பிடிச்சு சாடுற இல்ல கண்ணு பாக்குது காது கேக்குது காசு குடுத்துருல ஆமா அதே மாதிரி தான் இது நம்ம வீட்டு குழம்பு இந்த மூக்கு தானே உருஞ்சு அதுக்கு தான் பத்து ரூபாய் எடு இந்த மாதிரில நம்ம கிட்ட வேண்டாம் ஆஹ் முடியாது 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 பாய் ஆஹ் முடியாது அதான் நம்ம மூக்கு அடிச்சு குடுத்துடுற அடிச்சுன்னா மூஞ்சி முதுகு அப்படியா

நம்மளுக்கு ரொம்ப செட் ஆயிட்டா நீ உன்னை மாதிரி ஒரு நாலு பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன் எனக்கு ஒரு உதவி செய்யணும் என்ன முக்கியமான விஷயம் கெட்ட நான் நீங்க வேற நான் வேற இல்ல ரெண்டு பேரும் ஒண்ணுதான் என்னையா ஒண்ணுதான் நெத்திய கைய கட்டுற அறிவில சொன்னிருக்கட்டும் எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் டவுன்ல டாக்டருக்கு படிக்கிறான் சரி அவன் ஆராய்ச்சி பண்றதுக்கு ஒரு எலும்பு கூடு வேணும் கிடைக்குமா ஏயா நான் அண்ணன் வெட்டி ஆணை எலும்பு கொடுக்கணுன்னு திறக்கு நீங்க ஒன்றும் சும்மா செய்வண்ணாண்ணே ஆயிரம் ரூபாய் சம்பளமா தரேன் ஆயிரம் ரூபாயா உந்தாங்க ஐநூறு ரூபா அட்வான்ஸ் இன்னையாது ஆயிரம் ரூபாய்க்கு ஐநூறு அட்வான்ஸா உம் தவலையே உயிரோட இருக்கனையாவது அடிச்சு கொன்னு எலும்பு கொடுக்கணுன்னு தரேன் போதுவா அதெல்லாம் வேண்டாம் ஆஹ் எலும்பு கூடி இருக்கிற சமாதியை நான் காட்டுறேன் நோண்டி எடுத்து கொடுத்தா போதும் நோண்டி எடுத்து கொடுக்கணும் அவ்வளவுதானே அவ்வளோ தானே கண்ட மாடியை டச் பண்ணிட்டான் இனிமே அவன் கதை கத்துல நா போய் எதுக்க

வயதிலே லவ் லவ் எத்தனை கனவு எங்கள் கண்களிலே எத்தனை மலர்கள் பருவத்தின் தோட்டத்திலே எத்தனை மணிகள் இதயத்தின் கோயிலிலே

சேர் பண்ணிக்கிறதுக்கு கொண்டாட்டிடா நான் தெரியாம தான் கேக்குறேன் போன கதை எல்லாம் சொல்றீங்கல அத உண்மையிலே வச்சுக்குவோம் அதுக்கு என்ன ஆதாரம் ஆதாரமா சரோஜா வடம்புள்ள மூணு மச்சோ இருக்கட்டே அது உனக்கு தெரியுமா மச்சோ நம்பர் 1 கழுத்துக்கு இடுப்புக்கு நடுவுல மத்திய பிரதேசத்துல ஆமா கரெக்ட் மச்சோ நம்பர் 2 இடுப்புக்கு மேல உத்த

நீ சாப்பிடறப்ப உன் பக்கத்துல எனக்கு ஒரு இலை போட்டு சோறு வர்றான் உன் கூட உட்காந்து சாப்பிடறதுக்கு ஆசையா இருக்குனா சரி சாப்பிடாலும் போட்டு வச்சேன் அந்த மூலிகை கொஞ்சம் வரைய் திருட்டு தொலை ஏற்ற

பாடி ரொம்ப வீக்கா போச்சு எனக்கு ஒரு வயாகரா மாத்திரம் வாங்கி வைந்தறியா பயாகராவா வயாகரா மாத்திரம் சாப்புற அளவுக்கு இங்க என்ன வாழுது இந்த வடயல அடிச்சு கொண்டே போடுமா டேய் என்ன என்ன டச் பண்ண உன்ன பத்தி ஜூனியர் बिगடன்னால ஏத்திடுவே बिगடல்லியா என்னங்க அப்படி ஆரம்பிச்சிட்டீங்க நானா பா அது இன்னி முதல்டா இது மாலை வேணாண்டா உங்களுக்கு முதல்ல நகத்தை வெட்டணும் அவ்வளவு வெட்டிட டாக்டர்லாம்

டேய் <laughs> <laughs>

சாக போறா நீ சாக போரடா தூக்கத்திலே சிரிப்பா இருடி இரு உடம்புல வயர சுத்தி கனெக்ஷனை கொடுத்து சுச்சிய போடுற அப்படி எரிஞ்சு சாம்பலாப்போம் பாவி சாம்பலா போவ பார்த்தா திரிச்சுக்கிட்டு இருக்கான்

நீ என்ன கொல்ல வந்ததுக்கு காரணம் சரோஜா மேல நீ வச்சிருக்க பாசம்தான் எனக்கு தெரியும் இந்த ஜென்மத்துல என் சரோஜாக்கு நீ நல்ல புருஷனா வந்துகிற அட கெடுக்க நான் விரும்பல அதனால நான் விட்டு யா நீ உண்மையிலேயே பெரிய தியாகியா தியாகி உன் சமாதல உனக்கு கோயிலே ராசா நீ போயிட்டு காதல்ல தோல்வி இந்த காலை இப்ப போறேன் காதலிலே தோல்வியுத்த காலையுறுவன் கடந்த பாலம் கடந்த பிள்ளே அமைதி எங்கு பெறுவார்